அன்பிற்கன சகோதர சகோதரிகளே இந்த ஜிம்மாவுடைய தலைப்பு நரக நெருப்பிற்கு அஞ்சிக் கொள்வோம் எண்ணிலடங்கா நன்மையை தரக்கூடிய இந்த ரமலானை நாம் எல்லாம் நிறைவு செய்திருக்கின்றோம் நிறைய அருள்முறையோடு தொடர்பில் இருந்திருப்போம் நிறைய இரவு பகல் பாராமல் இறைவனிடத்தில் கையேந்தி நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடி இருப்போம் வரலான தொழுகைகள் மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் அதிக நேரம் உபரியான தொழுகை செய்து படைத்த இறைவனிடத்தில் அவனுடைய அன்பையும் கருணையும் பெற்று எப்படியாவது சொர்க்கத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்கின்ற அந்த ஆவலோடு நிறைய நற்காரியங்களை இந்த ரமலான் மாதம் செய்திருப்போம் இந்த ரமலான் மாதத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் ஒரு அடியான் உணர்வானா என்றால் நம்மை விட்டு ரமலான் மாதம் போகிறதே என்கின்ற அந்த உண்மையான கவலை இறை சுவாசிக்கு ஏற்படும் ஏனென்று சொன்னால் தீமையான வார்த்தைகளை குறைத்து இறைவனை அதிகம் அதிகம் துதிக்கக்கூடியவனாக அவனுடைய அருள்முறையோடு அதிகம் தொடர்புடையவனாக அந்த அடியான் இருந்திருப்பான் ஆனால் ரமலான் மாதம் கடந்துவிட்டது என்று சொன்னால் இந்த உலக இன்பங்களோடு மனிதனுடைய தொடர்புகள் விடுகிறது நிறைய நற்காரியங்கள் செய்யாத நிலை மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது ஆனால் படைத்த இறைவன் நீங்கள் நற்காரியங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான் மகத்துவமான சொர்க்கத்தை தருகின்றேன் அன்னலகும் ஜன்னாத்தின் தஹிரிமின் தகுதிகள் அன்பாரோ யார் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறுகிறாக அவர்கள் சதா ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்க சோலையில் இருப்பார்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமின் நல்ல அமுல்கள் செய்யக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நிறைய சொர்க்கத்தை பற்றி அல்லாஹுத்தாலா தன்னுடைய அருள்முறையில் சொல்லி இருப்பதை நாம் பார்ப்போம் கேட்டிருப்போம் அந்த சொர்க்கத்தை பற்றிய தேடுதல் நமக்கு உருவாகி இருக்கும் அதே போல நபிகளார் அவர்களும் நாம் செய்யக்கூடிய நல்ல அமர்வுகளுக்கு மறுமையில் மகத்துவமான சொர்க்கத்தை அல்லாஹுத்தாலா வைத்திருக்கின்றான் அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் எந்த கண்களும் பார்க்கிறாத எந்த காதுகளும் அதனுடைய வர்ணனையை கேட்டிராத எந்த உள்ளமும் சிந்தித்தராத அளவிற்கு சொர்க்கம் என்பது மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு சாட்டை அளவிற்கு இடம் கிடைத்தால் இந்த உலகமும் உலகத்தை காட்டிலும் சிறந்தது என்று அல்லாவுடைய தூதரவர்களும் உபதேசம் செய்திருப்பார்கள் இப்படி நிறைய சொர்க்கத்தை பற்றி இந்த ரமலான் மாதத்தில் நிறைய உபதேசங்களை பெற்ற நம்முடைய உள்ளம் அதிகம் இறைவனை துதிக்கக்கூடியவதாகவும் இறைவனிடத்தில் நன்மை எதிர்பார்த்து வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்களாகவும் நம்முடைய எண்ணம் வாழ்க்கை இருந்திருக்கும் இந்த ரமலான் மாதத்தில் ஆனால் அல்லகுத்தாலா மனிதர்களை பலகீனமாக படைத்திருக்கின்றான் அந்த ரமலான் மாதம் கடந்து விட்டது என்று சொன்னால் மனிதர்கள் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பத்தின் பக்கம் தங்களுடைய கவனங்களை செலுத்த தொடங்கி விடுகிறார்கள் அதனால் அவர்களிடத்தில் ஒரு வணக்க வழிபாடுகள் சிறிய தொய்வுகள் அருள்முறையோடு இருந்த தொடர்புகளில் கொஞ்சம் இடைவெளி நிறைய பாவ மன்னிப்பு தேடி இருப்போம் அதிலிருந்து கொஞ்சம் ஓய்வு என இப்படி மனிதனுடைய இயல்பு மாறிவிடுகிறது ஆனால் இது மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனிதனை எது நேர்வழிப்படுத்தும் என்றால் மறுமையை பற்றி அச்ச உணர்வு தான் நேர்வழிப்படுத்தும் சொர்க்கத்தை செல்வதை பற்றி சொர்க்கத்தை பற்றிய தேடுதலை பற்றி நிறைய உபதேசத்தை கேட்ட நம்முடைய உள்ளம் நரகத்தை பற்றி அந்த அச்ச உணர்வையும் நம்முடைய உள்ளத்தில் ஏந்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திற்கு அது பாடமாக நடத்தினோம் என்று சொன்னால் இந்த ரமணான் மாதத்தில் இருந்த அந்த இறை அச்சம் பிற மாதங்களில் நமக்கு பிரதிபலிக்கும் ஏன் என்று சொன்னால் நரக நெருப்பு இருக்கிறதே அது கடுமையானது நரகத்தில் நிறைய வேதனைகளை கொடுத்தாலும் அந்த நரக நெருப்பின் வேதனையை பற்றி கொடைத்தரம்புலமின் எந்த அளவிற்கு சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால் சொர்க்கத்தின் தேடுதலை பற்றி இறைவன் சொல்கின்றானே சொர்க்கம் மிக பிரம்மாண்டமானது அந்த சொர்க்கத்தில் உங்களுக்கு மாட மாளிகைகள் கொடுக்கப்படும் நீங்கள் நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு அருளாக கொடுக்கப்படும் என்ன நினைக்கிறீர்களோ அது கண்முன் உணவுகளாகவும் பானங்களாகவும் கொடுக்கப்படும் ஒரு மரணம் இல்லாத மகத்துவமான வாழ்வு சொர்க்கத்தில் உண்டு என அபுல்லாவின் சொல்கின்றானே அதே அளவிற்கு நரகத்தை பற்றியும் குறிப்பாக நரக நெருப்பை பற்றியும் அல்லகுத்தலம் மிக கடுமையாக அருள்மறையில் பல்வேறு இடங்களில் எச்சரிப்பதை நாம் பார்க்க முடிகிறது அப்ப நம்ம சொர்க்கத்தை பற்றி ஆர்வப்படுத்திக் கொண்டோமே அந்த அளவிற்கு நரகத்தை பற்றியும் அதனுடைய வேதனையை பற்றியும் நரகம் எப்படி இருக்கிறதோ அதிலிருந்து நம்மை காப்பாற்றுக் கொள்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் நம்முடைய உள்ளத்திற்கு நாம் பாடம் நடத்தினோம் என்று சொன்னால் நம்மை நாமே சீர்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு அது நல்ல வழிமுறையாக நல்ல வழிகாட்டுதலாக அமையும் ஏன் என்று சொன்னால் படைத்தரப்பு இந்த மனித வாழ்வு என்பது ஒரு சோதனைங்கிறார் கலக்கல் மௌத்தாத்தல் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அகசுனும் அமலா நான் மனிதர்களை ஏன் படைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அவர்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்குத்தான் நான் மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கின்றேன் இந்த வாழ்வில் அவர்கள் நரகத்தை தேர்ந்தெடுக்க போகின்றார்களா அல்லது சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்க போகின்றார்களா என்பதற்கான ஒரு சோதனை களம் தான் இந்த உலக வாழ்வு என்று சொல்கின்றான் இந்த உலக வாழ்வில் நாம் சொர்க்கத்திற்கான தேடுதல்கள் நிறைய செய்கின்றோமே நற்காரியங்கள் செய்கின்றோம் நல்ல அமல்களை செய்கின்றோமே அந்த அளவிற்கு நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு தீய விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் தீய விஷயங்களிலிருந்து எப்போது ஒதுங்குவோம் என்று சொன்னால் அந்த நரகத்தின் வேதனை என்ன நரகத்தில் கொடுக்கக்கூடிய அந்த கடுமையான வேதனை என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள முடியும் நல்வழிப்படுத்திக் கொள்ள முடியும் நீ உதாரணமா ஒரு தண்டனை இருக்கிறது என்றால் அந்த தண்டனை பொறுத்து தான் குற்றங்கள் இருக்கும் அரபு தேசங்கள்லாம் சரிய சட்டங்கள் நடைமுறையில் இருக்கிறது கற்பழித்தாலோ திருடினாலோ மிக கடுமையான தண்டனைகள் அரபு தேசங்களில் குற்றங்கள் குறைவாக இருக்கிறது நம்ம இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளில் குற்றங்களுக்கான தண்டனைகள் குறைவாக இருக்கும் பொழுது குற்றங்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்து விடுகிறது அப்போ ஒரு மனிதன் தவறு செய்தான் என்றால் தண்டனை கடுமையாக இருக்கும் என்று சொன்னால் இயல்பாகவே மனிதனுடைய உள்ளம் என்ன செய்கிறது தவறு செய்யக்கூடாது மறுமையில கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்கின்ற அச்ச உணர்வு வந்துவிட்டது என்றால் மனிதன் நேர்மழி பெறுகின்றான் தவறு செய்வதற்கு முன்பு இதற்கு கடுமையான வேதனை இருக்கிறதே என்கிற பய உணர்வு அவனுக்கு வந்து விடுகிறது அப்ப நல்லா நரகத்தை சொல்கின்றானே அந்த நரகத்தை பற்றி சொல்லும் பொழுது நரகத்தில் நிறைய வேதனை இருக்கிறது அதிலும் கடுமையாக நரக நெருப்பின் வேதனை இருக்கிறது அதை பற்றி மிக அதிகமாக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள் மறுமை நாளில் மகசர் மைதானத்தில் நிற்பான் விசாரணைக்கு தருணத்தில் அவனுக்கு கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் நரக நெருப்பு இருக்கும் அந்த நரக நெருப்பு ஏற்படுத்தக்கூடிய பேர் இரைச்சல் இருக்கிறத அந்த பேர் இரைச்சலும் அந்த நரக நெருப்பு வெளிப்படுத்தக்கூடிய அந்த தீ பிளம்புகள் இருக்கிறது அதுவும் இவனுக்கு அந்த மகசர் மைதானத்தில் நிற்கும் போதே ஆட்டம் காண செய்து விடுவான் படபடக்க செய்து விடுவான் அந்த நரக நெருப்பை பற்றி அந்த பயம் அந்த மகசர் மைதானத்தில் விசாரணைக்கு முன்பே வந்துவிடும் என்று சொன்னால் அந்த நரக நெருப்பை அல்லாவுடைய தூதரவர்கள் எப்படி சொல்கிறார்கள் கண்ணு தூரத்தில் இருக்குமா அது போடக்கூடிய சத்தம் இருக்கிறதே அது மனிதனுடைய உள்ளத்தை நடுநடுங்க செய்து விடும் என்று நபிகளார் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதரவர்கள் ஒரு சபையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்போது ஒரு மிகப்பெரிய சத்தம் ஒன்று கேட்கிறது உடனே தோழர்கள் கேட்கிறாங்க தோழர்களே இதை ஒரு சத்தம் கேட்டதே இது என்ன சத்தம் என்று உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்கிறார்கள் அப்ப தோழர்கள் சொல்கிறார்கள் அல்லாவும் அல்லாவுடைய தூதர் நீங்களே அறிவீர்கள் என்ன சத்தம் என்று கேட்கிறார்கள் அப்ப அல்லாவுடைய தூதர்கள் சொல்கிறார்கள் நரகத்தில் ஒரு கல் வீசப்பட்டது அந்த கல் இப்பொழுது அதனுடைய அடியில் வந்து விழுந்திருக்கிறது இதற்காக அது எடுத்துக்கொண்ட கால அவகாசம் எவ்வளவு தெரியுமா ஆண்டுகள் ஆகிறது ஒரு கல் நரகத்தில் வீசப்பட்டு எழுபது ஆண்டுகள் ஆகி அதனுடைய அடித்தட்டில் விழுவதற்கு அது எழுபது ஆண்டுகள் அந்த காலத்தை எடுத்துக் கொள்கிறது என்று ரபிகளார் சொல்கிறார்கள் நரகத்தின் ஒரு கல் வீசப்பட்டால் நரகத்தில் அடைவதற்கு அடியில் சென்று அடைவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக் கொள்கிறதாம் எழுபது ஆண்டுகள் எடுத்துக் கொள்கிறதாம் அல்லாஹு யார் அல்லாவிற்கு இணை வைக்கிறார்களோ யார் அல்லாவின் மறுத்த நிலையில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்தின் அடித்தட்டில் வேதனை கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கின்றானே அது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல எழுபது ஆண்டுகள் அது அடியில் விழுகிறது அந்த அடியில் இறைவனை மருத்துவ நிலையில் மரணித்தவர்களுக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்படும் என்று சொன்னால் அந்த நரகத்தின் ஆளம் நமக்கு தெரிகிறதா நம்ம பற்றி நம்ம சிந்திக்கணும் அந்த நரக நெருப்பை பற்றிய பயம் நமக்கு வர வேண்டும் இந்த உலகத்தில் நெருப்பை பார்க்கும் போதெல்லாம் மறுமையில் அல்லாஹு நெருப்பு வைத்திருக்கின்றானே அந்த பற்றி அச்ச உணர்வு வேண்டும் கடுமையான பயம் வர வேண்டும் நம்ம இந்த உலகத்தில் ஒரு சின்ன தீக்காயம் ஏற்பட்டால் பதபதித்து விடுகின்றோம் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு தீக்காயம் ஏற்பட்டால் உள்ளம் உள்ள மருத்துவரை நாடி செல்கின்றோம் ஆனால் நரகத்தில் நெருப்பு வைத்திருக்கின்றானே அந்த நெருப்பில் கடுமையான வேதனை கொடுக்கப்படுமே என்கிற பயம் வந்தது என்று சொன்னால் மனிதன் இந்த நரக நெருப்பை பற்றி அச்ச உணர்வின் காரணமாக என்ன செய்வான் தவறுகள் செய்யும் பொழுது நரக நெரு பற்றிய பயம் வரும் தவறு செய்யக்கூடாது கடுமையான வேதனை கொடுக்கப்படும் என்கின்ற அந்த அச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஆரம்பித்தால் இயல்பாகவே மனிதன் என்ன செய்கின்ற இருந்து நேர்வழி பெற தொடங்கிவிடுகின்றான் நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லஹு நரக நெருப்பை எப்படி வைத்திருக்கிறான் தெரியுமா நீங்கள் பூமியில் பார்க்கிறீர்களே இந்த பூமியில் பார்க்க மாதிரி நெருப்பு இருக்காது அது அது ஒன்பது மடங்கு சக்தி கொண்டது அந்த நரக நெருப்பு என்று ரபிகளார் அவர்கள் செய்கிறார்கள் ஒரு கேட்கிறார் அல்லாவின் தூதரே இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்கிறார்கள் அவர்களை சுட்டுப் பொசுக்குவதற்கு இந்த நெருப்பே போதுமானதே ஆனால் மறுமையில் அல்லஹுத்தா எழுபது மடங்கு சக்தி கொண்டதாக அந்த நரக நெருப்பை வைத்திருக்கின்றானே என்ன காரணம் என்று கேட்கிறார்கள் அப்ப அல்லாவுடைய தூதரர்கள் சொல்கிறார்கள் மனிதர்கள் இங்கு வாழ்கிறார்கள் ஐந்து அடி ஏழு அடி உயரத்தில் இருக்கிறார்கள் நூறு கிலோ எடையில் இருக்கிறார்களே இப்படியே மறுமையில் அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் எப்படி மாற்றப்படுவான் என்று சொன்னால் மூன்று நாட்கள் நடந்தால் ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் பயணிப்பானோ அந்த அளவிற்கு அவனுடைய தோல் மட்டும் அவனுடைய கடவாய் பற்கள் கோரை உகது உகதுமலையருக்கு மாற்றப்படுமா இப்படி மாற்றப்பட்டுத்தான் அந்த மனிதன் நரகத்தில் வீசப்படுவான் என்று அல்லாவுடைய தூதர்கள் சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட ஒரு மாமிச மலையை அல்லாஹுத்தாலா சுட்டு பொசுக்குவதற்கு தீய மனிதர்களை வேதனைக்கு உள்ளாக்குவதற்கு அல்லாஹு எழுபது மடங்கு சக்தி கொண்டதாக அந்த நெருப்பை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இயல்பாவே சொர்க்கத்தை பற்றி நம்ம இருக்கிறோமா சொர்க்கம் நூறு படித்தளங்கள் கொண்டது அது உயர்ந்த படித்தலம் ஜன்னத்து அதில் எப்படியாவது சென்றுவிட வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கின்றோமே அந்த பிரார்த்தனைக்கு முன்பாக நரகம் எப்படி இருக்கிறது நரக என்னை காப்பாற்றி விடு யாரா எங்களை நேர்வழி கொடுத்து விட்டாய் இந்த நேர்வழியிலிருந்து எங்களை தடமாற செய்து விடாதே உன்னுடைய ரகமத்து எங்களுக்கு கொடு என்று அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் நரக இருந்தும் பாதுகாப்பு தேரக்கூடியவர்களாக நரக நெருப்பின் அச்ச உணர்வை நம்முடைய உள்ளத்தில் ஏந்தியவர்களாக பயணித்தோம் என்று சொன்னால் தான் இன்றைக்கு நம்ம தவறு செய்கின்றோமே அந்த தவறுகள் செய்யும் பொழுது அல்லாஹுத்தாலா நரகம் வைத்திருக்கின்றான் அந்த நரகத்தில் கடுமையான வேதனைகள் கொடுக்கப்படும் என்கின்ற பய உணர்வு நமக்கு வரும் அல்லாஹு மகசர் மைதானத்தில் மனிதர்கள் விசாரிக்கின்றான் அந்த விசாரணை தருணத்தில் யார் அல்லாவிற்கு மாறு செய்து வணக்க வழிபாடுகளை இழந்து அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் கற்றுத்தந்த முறைக்கு மாறாக இந்த உலகத்தில் செல்வத்தை ஈட்டி உலக இன்பங்கள் தான் நிரந்தரம் என செல்வத்தை ஈட்டுகின்றார்களோ வணக்க வழிபாடை மறந்து ஹராமான வழியில் ஜக்காத்தை கொடுக்காமல் செல்வம் ஈட்டி வைத்திருக்கின்றானே அந்த மனிதன் மறுமை நாளின் மகசர் மைதானத்தில் விசாரிக்க நிறுத்தப்பட்டிருப்பான் அந்த நேரத்தில் அல்லாஹு அவன் சேமித்த செல்வங்கள் இருக்கிறதே அந்த செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து கொட்டுகின்றான் இதோ நீ சேமித்த செல்வங்கள் வணக்க வழிபாடை மறந்து அருள்மறை வசனங்களின் உபதேசங்களை மறந்து நான் அனுப்பிய தூதரின் உபதேசங்களை மறந்து நீ இந்த பூமியில் சேமித்தாய செல்வம் இந்த செல்வம் இதோ இருக்கிறது இந்த நாளில் உனக்கு பயனளிக்குமா என்று கேட்கப்படுகிறது அவன் அந்த மனிதன் சொல்கின்றான் யா எனக்கு இன்னும் கொஞ்சம் காலவகாசம் கொடு கொஞ்சம் காலவகாசம் கொடுத்தா என்று சொன்னால் நான் பூமிக்கு சென்று நீ காட்டிய வழியில் உன்னுடைய செல்வங்களை எல்லாம் ஈட்டி உன்னுடைய வழியை வணக்க வழிபாடுகள் செய்து நீ கொடுத்த செல்வத்தை उन्हுடைய வழியில் செலவு செய்கின்றேன் இறைவா எனக்கு கொஞ்சம் காலவகாசம் கொடு என்று அந்த மனிதன் கதறுகின்றான் அவ படைத்த ரப்பு சொல்கிறான் உனக்கு எவ்வளவு காலவகாசம் கொடுத்தோம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிறவரை காலவகாசம் கொடுத்தோம் உனக்கு நிறைய உபதேசங்கள் சொன்னோம் தூதர்களை அனுப்பினோம் வேதங்களை கொடுத்தோம் எவ்வளவோ உபதேசங்கள் சொல்லப்பட்ட பொழுது நீ என்ன நினைத்தாய் மரணம் தானே அது எப்போது வரும் அப்போது பார்த்துக் கொள்ளலாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று வாழ்ந்தாயே இந்த நாளில் நீ சேமித்த செல்வங்கள் உனக்கு பயனளிக்காது என்று சொல்லி ரபுலாலன் என்ன செய்கின்றான் அந்த செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து நரக நெருப்பில் போட்டு ஆட்டி மிகப்பெரிய பாலங்களாக கொண்டு வந்து அந்த மனிதனுடைய முதுகுகளிலும் விழாப்புறங்களிலும் சூடு இது நரகத்தில் அல்ல நரக நெருப்பின் வேதனை எங்கு கொடுக்கப்படுகிறதா சேமித்த செல்வங்கள் அவனுக்கு எதிராக அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அந்த நரக நெருப்பில் போட்டி உருக்கி அல்லாஹு சொல்கிறான் என்று சொன்னால் அந்த நரக நெருப்பை பற்றி பயம் வரணும் செல்வத்தை ஈட்டுறோமே வணக்க வழிபாடை மறந்து ஈட்டுகின்றோமே அல்லாஹுத்தாலா வரையில் தான் வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்று சொல்கின்றானே அதையெல்லாம் மறந்து இந்த உலக இன்பங்களுக்காக செல்வத்தை ஈட்டக்கூடிய மனிதன் மறுமை நாளில் அதுவே தனக்கு எதிராக நரக நெருப்பில் போட்டு வாட்டி எனக்கு சூடு போடப்படும் என்று சொன்னால் நாம் பயப்படணும் அச்சம் வரணும் நரக நெருப்பை பற்றிய பயம் வரும் பொழுது நான் ஹலாலான முறையில் வருமானம் ஈட்டுகின்றேனா படைத்த இறைவன் தடுத்தானே அதற்கு ஏற்ற வகையில் நான் வருமானம் ஈட்டுகின்றேனா என்பதை நம்மை நாமே எப்போது செய்வோம் என்று சொன்னால் இந்த நரக நெருப்பின் வேதனையை பார்க்கும் பொழுதுதான் அந்த எண்ணங்கள் வரும் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு அடியான் மீது அல்லாஹுத்தலா மிகுந்த நேசம் வைத்து விடுகின்றன மறுமை நாளே விசாரிக்கக்கூடிய தருணத்தில் ஆனால் அந்த மனிதன் தவறு செய்திருக்கின்றான் அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தாக வேண்டும் என்று அபுல் ஆலயம் நினைக்கின்றன உடனே என்ன செய்கின்றன அந்த அடியானை அழைத்து நரகத்திலிருந்து ஒரு சிறிய நெருப்பு துண்டை மட்டும் கொண்டு வந்து அவனுடைய உள்ளங்காலில் வைக்கின்றானாம் உள்ளங்காலில் வைத்த பிறகு அவனுடைய உடலில் ரத்தம் கொதித்து மூளையெல்லாம் கொதித்து அந்த மனிதன் என்ன நினைக்கின்றானான் யான் இந்த நரகத்திலேயே எனக்கு மிக கடுமையான வேதனை கொடுக்கப்படுகிறது என்று அந்த மனிதன் கதறுகின்றானாம் ஆனால் அல்லாஹு கொடுத்த வேதனை என்னது அவன் மீது இறக்கப்பட்டு அந்த நரக நெருப்பிலிருந்து ஒரே ஒரு கங்கு ஒரே ஒரு சிறிய நெருப்பு துண்டை எடுத்துத்தான் அவனுடைய உள்ளங்காலில் வைக்கின்றான் அந்த மனிதன் எப்படி நினைக்கின்றானாம் நரகத்திலேயே மிகப்பெரிய வேதனை எனக்கு கொடுக்கப்படுகிறது என்று அந்த மனிதன் நினைக்கிறான் என்று அல்லாவுடைய தூதரவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் இந்த நரக நெருப்பை பற்றிய பயம் நமக்கு வர வேண்டும் ஒரு சிறிய நெருப்பு துண்டின் வேதனையே அந்த மனிதனை படாத பாடு படைத்துவிடும் என்று சொன்னால் நரக நெருப்பு என்பது மிக கடுமையானது எப்படி ஒரு மனிதன் அடியான் சொர்க்கத்திற்கு சென்று மரணம் இல்லாமல் அப்படியே எப்படி நிரந்தரமாக இன்பங்களை மட்டுமே அனுபவித்துக் அதுபோல ஒரு மனிதன் நரகத்திற்கு சென்றால் அவனுக்கு மரணம் கிடையாது மரணம் இல்லாத வாழ்வு மரணம் இல்லாத கடுமையான நெருப்பின் வேதனைகள் அல்லாஹுத்தாலா கொடுத்துக் கொண்டே இருக்கின்றான் அதாவது அல்லாஹுத் அருண்மொழியில் சொல்லும் பொழுது அந்த நரக நெருப்பின் எரிபொருள் யார் என்று சொன்னால் தீய மனிதர்களும் கற்களும் தான் அந்த நரகத்தின் நெறிப்பொருள் என்று அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் அந்த நரகத்தின் நெறிப்பொருளாக தீய மனிதர்களையும் கற்களையும் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹுத்தாலா சொல்கின்றானே கற்கள் எரியுமா என்கின்ற கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழுதுமே இந்த உலகத்தில் ஆய்வுகள் என்ன சொல்கிறது தெரியுமா அறிவியல் என்ன சொல்கிறது தெரியுமா கற்கள் எரியுமா என்ற கேள்வி நமக்கு எழுகிறது ஒவ்வொரு பொருளும் எரியக்கூடிய தன்மையில் தான் அல்லாஹுத்தாலா படைத்திருக்கின்றான் இன்றைக்கு ஒரு நாற்பது டிகிரி வெயில் அடிக்கிறது மனிதன் தாங்கிக் அதே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேப்பரை ஒரு குவியில வைத்து அந்த பேப்பரில் காட்டினால் அது ஒரு அறுபது டிகிரிக்கு மேலும் பொழுது அந்த பேப்பர் தானாக இருந்து விடும் அது போல ஒரு வெப்பநிலையை அடையும் பொழுது அந்த பொருள் தானாக எரிய தொடங்கி விடுமா அப்படித்தான் மனிதனுக்கும் பாத்தீங்கன்னா மனிதனின் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் நீர் சத்துகளும் அவனுடைய சதைகளில் எரிப்பதற்கு எழுநூறு டிகிரி ஃபாரன் ஹீட் இருக்கணும் ஃபாரன் ஹீட் இருந்தால் அது எரிய தொடங்கி விடுமா அதனாலதான் இன்னைக்கு மாற்று மத மக்கள் இறந்து விட்டால் தீயிட்டு கொளுத்துகிறார்களே அந்த எழுநூறு டிகிரி ஃபாரின் ஹீட்ல வெப்பம் செலுத்தப்படும் பொழுது அந்த மனிதன் எரியத் தொடங்கி விடுவான் இன்றைக்கு அறிவியல் சொல்லக்கூடியது ஆனால் அல்லாஹு தாலா சொல்ற மறுமை நாளில் தீய மனிதர்கள் தான் அந்த நரகத்தின் எரிபொருள்ங்கிறான் மனிதர்களிலிருந்து அந்த அளவுக்கு கடுமையான வெப்பம் ஏற்படுமா அப்படிப்பட்ட தீய மனிதர்கள் தான் நரக நெருப்பின் எரிபொருள் என்று சொல்கிறார்கள் அதே போல கற்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான் கற்கள் தான் நரகத்தின் எரிபொருள் என்கின்றான் அந்த கற்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோமே பூமியில் அல்லாஹு மலைகளை நட்டு வைத்திருக்கிறோம் என்று சொல்கின்றானே இந்த மலைகள் உருவானது என்று சொன்னால் கற்கள் தான் வெப்பமடைந்து அப்படியே தீ பிளம்புகளாக வெளியே வந்தது இப்படி கற்களும் மறுமை நாளில் எரிபொருளாக மாற்றப்படும் ஒரு எரிமலை அப்படியே தீயை அப்படியே பிளம்புகளாக ஊத்துக்கும் பொழுது நம்ம பதபதைத்து போகிறோம் எப்படி வருகிறது நெருப்பு என்று அந்த நெருப்பை பார்க்கும் போலதே நம்முடைய உள்ளம் பத இல்ல இது போன்ற நெருப்பை நெருப்பைத்தான் அல்லாஹுத்தாலா மறுமையில பாத்தீங்க அப்படின்னா அந்த நரகத்தில் வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றான் அப்ப மனிதர்கள் நரக நெருப்பிற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நபிகளார் அவர்கள் தான் சொல்றாங்க மனிதர்களே நீங்கள் இந்த நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு காய்ந்த பேரிச்ச பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்து அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் நாங்கள் அந்த காய்ந்த பேரிச்ச பழம் உங்களுக்கு கிடைக்கவில்லையா அழகிய சொற்களை பயன்படுத்தி அந்த நரக நெருப்பில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அல்லாவுடைய பாருங்களேன் பேரீச்சப்பலம் பேரிச்சப்பழம் அந்த காய்ந்த பேரிச்சப்பழத்தில் ஒரு துண்டுங்கிறாங்க அந்த ஒரு துண்டையாவது அந்த கொடுத்து நரகத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள்னா அவ்வளவு கடுமையானது அந்த நரக நெருப்பு அந்த நரக நெருப்பின் வேதனை மிக கடுமையானது என்று அல்லாவுடைய தூதரர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் அதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அழகிய சொற்களை பயன்படுத்துங்கள் அப்படி அந்த உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் எப்படி இருக்க வேண்டும் இது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அங்கீகரித்தது தானா நான் இந்த செயலை செய்கின்றேனே இந்த செயலினால் எனக்கு நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா நான் தீமையை சந்தித்தால் மறுமையில் நரகத்திற்கு போவேனே நரகத்தில் கடுமையான வேதனை கொடுக்கப்படுமே அந்த வேதனைக்கு அஞ்சியவர்களாக நம் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செய்யும் பொழுதும் படைத்த இறைவன் என்ன சொல்கின்றான் நான் செய்த நல்லறங்களுக்கு மறுமையில் கூலி கிடக்கப்படுமா நபிகளான அவர்கள் என்ன உபதேசம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த நரக நெருப்பிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் நம்முடைய குடும்பத்தாரை காப்பாற்றிக் கொள்ள முடியும் எனவே ஒரு நரக நெருப்பு என்பதை இவ்வளவு பாதிப்பு என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒரு தீ காயம் பட்ட மனிதனை பார்த்து பரிதாபப்படுகின்றோம் தீயினால் பாதிக்கப்பட்ட மனிதன் அல்லது தீயினால் அப்படிப்பட்ட தீயை பார்த்து நம்முடைய உள்ளத்தில் பயம் ஏற்படுகிறது அந்த பயம் என்னென்ன உருவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த தீயை போல எழுபது மடங்கு சக்தி கொண்டதாக நரக நெருப்பில் அல்லாஹுத்தாலா நெருப்பை வைத்திருக்கின்றான் அந்த நெருப்புக்கு அஞ்சியவர்களாக இந்த பூமியில் நாம் வாழ வேண்டும் இந்த உலக வாழ்வு என்பது சோதனை மறுமையில் சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்க போகின்றோமா நரகத்தை தேர்ந்தெடுக்க போகின்றோமா என்பதற்கான தான் இந்த வாழ்வு அதில் நரகமா சொர்க்கமா என்பது எது தீர்மானிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய அழகிய செயல் தான் தீர்மானிக்கிறது அந்த அழகிய செயல் எதில் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹுத்தா சொல்றான் என்ன நீங்கள் அச்சப்படாதீர்கள் கவலைப்படாதீர்கள் என்னுடைய அருள்முறை இருக்கிறதே இந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் அச்சப்பட மாட்டீர்கள் கவலைப்பட மாட்டீர்கள் என்று அருள்மறை வேதத்தை நமக்கு அல்லாஹுத்தாலா நேர்வழியாக கொடுத்திருக்கின்றான் அருள்முறையோடு நிறைய இந்த ரமலான் மாதத்தில் ஓதி ஓதியிருப்போம் ஓதுவதால் நன்மை கிடைக்கும் அதை மட்டும் அல்லாஹுத்தாலா எதிர்பார்க்கவில்லை ஓத வேண்டும் அந்த அருள்முறை வசனங்களுக்கு வகிக்கு உயிரோட்டம் கொடுத்து உள்ளத்தில் ஏந்தி நம்முடைய வாழ்க்கையில் செயல்முறையாக அதை வெளிப்படுத்த வேண்டும் அதைத்தான் ரபுல் ஆலமே விரும்புகின்றான் எனவே அருள்முறையோடு நிறைய தொடர்பில் இருந்திருப்போம் அந்த அருள்முறை வசனம் என்ன உபதேசத்தை சொன்னதோ அது நம்முடைய வாழ்வில் பின்பற்றினோம் என்று சொன்னால் இந்த நரக நெருப்பில் இருந்து நம்மை காக்கும் கேடயமாக இருக்கும் என்று கூறி என்னுடைய அந்த உரையை நிறைவு செய்கின்றேன்